வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் SSTAMILNEWS. நாம் தமிழர் கட்சி சார்பில் காரணோடை பகுதியில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. செங்குன்றம் அடுத்த காரனோடையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் மாதவரம் தொகுதி சோழவரம் கிழக்கு ஒன்றியம் நாம் தமிழர் கட்சி சார்பில் மே 18 இன எழுச்சி நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் ஒன்றிய தலைவர் அப்துல் ரஹீம் ஏற்பாட்டில் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் ரா. ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் ரா. தமிழ் பிரபு, புலிவேந்தன் சுரேஷ், ரா. மாரியப்பன், தொகுதி பொறுப்பாளர்கள் ஹரி, ப. கார்த்திக், தொகுதி குருதிக்கொடை பாசற செயலாளர் அரவிந்த் பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தனர். பின்னர் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரத்த தானம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து இரத்த தானம் செய்தவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் சித்ராதேவி, சேர்மக்கனி, ரமேஷ், சக்திவேல், முருகன், ரஞ்சித், பாரதி கன்னியப்பன் உள்ளிட்ட திருவள்ளூர் மாவட்டத்தில் உட்பட்ட மாநிலம், மண்டலம், மாவட்டம், தொகுதி, ஒன்றியம், பகுதி, வட்டம், ஊராட்சி கிளைகளில் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
Yeah.